வணக்கம் செல்லமே. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது alphabet analogy reasoning. Analogy letters. Analogy லெட்டர்ஸில் நம்ம நேற்று பார்த்தது அனாலஜி வேர்ட்ஸ் பார்த்தோம். இன்றைக்கி லெட்டர்ஸ் பார்க்க போகிறோம். ஏற்கனவே லெட்டர் சீரிஸ் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் நம்மளுக்கு இது ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்போ பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்க. ஏஜி ரேஷியோ ஐஓ கொடுத்துருக்காங்க. ப்ரொஃபஷனல் டு எப்படி இருக்கணுமா, இகே ரேஷியோ என்ன நேரம் அப்படின்றத நம்மள்ட்ட கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்எம், எம்எஸ், என்எஸ், ஜி, எஸ்ன்னு நம்மளுக்கு ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ சொல்யூஷன் பார்த்துடலாமா? சொல்யூஷனில் நான் அது ஏஜி, ஐஓ இந்த மாதிரி எழுதியிருக்கிறேன். இதில் பாருங்கள், ஏக்கும் ஜிக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, ஏலேருந்து நம்ம கவுண்ட் பண்ணலாம். 1 2 3 4 5 6, சிக்ஸ்த் லெட்டர். அப்போ ஏலேருந்து ஜி வந்து என்னது? Sixth letter, sixth letter. ஓகேவா? அப்புறம் ஜிக்கு அப்புறம் ஹெச் ஐ. ஜிலேருந்து ஐ வந்து என்னது? Second letter, second letter. ஓகேவா? அப்போ ஐக்கு அடுத்து ஓ பாருங்கள். ஐக்கு அப்புறம் 1 2 3 4 5 6, சிக்ஸ்த் லெட்டர். அப்போ இங்கே என்னது? Sixth letter. Add 6, 6 letter add ஆயிருக்கு. இ கே இருக்குது பாருங்கள். இக்கு அப்புறம் இ 1 2 3 4 5 6. இக்கு அப்புறம் கே வந்து சிக்ஸ்த் லெட்டர். அப்போ இலேருந்து ப்ளஸ் 6 ஆட் பண்ணுறோம். சிக்ஸ்த் லெட்டர் வந்து என்னது? கே. அப்போ கேலேருந்து நெக்ஸ்ட் லெட்டர் எப்படி வரணும்? 2 லெட்டர் டிஃப்ரென்ஸில் வரணும். கேக்கு அப்புறம் 2 லெட்டர் டிஃப்ரென்ஸில் என்னது? எம். அப்போ இங்கே என்ன வரும்? எம் வரும். ஓகேவா? எம்லேருந்து சிக்ஸ்த் லெட்டர் என்னன்னு பாருங்கள். 1 2 3 4 5 6, சிக்ஸ்த் லெட்டர் என்னது? எஸ். அப்போ ஆப்ஷனில் எம்எஸ் இருக்கா? இருக்குது. அப்போ ஆப்ஷனில் எம்எஸ் இருக்குது, டிக் பண்ணிடுங்க. புரிஞ்சதா? வாங்க நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? AFKP ratio ZUPK PGLQ. Next என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு இந்த லெட்டர்ஸோட டிஃபரன்ஸ், இந்த லெட்டர்ஸ் வந்து எங்கே இருந்து ஆரம்பிச்சு எங்கே முடியுது, இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, எந்த மாதிரி டிஸ்டன்ஸில் அடுத்தடுத்த லெட்டர்ஸ் வந்து கனெக்ட் ஆயிருக்கு, இந்த ரிலேஷன்ஷிப் தெரிஞ்சிருச்சுன்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பும் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம இங்கே என்ன பண்ணலாம்? நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ சொல்யூஷன் பார்த்துடலாம். இப்போ இங்கே ஏக்கும் எஃப்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தோம்னா, ஏலேருந்து எஃப் எத்தனை லெட்டர்னு பார்க்கலாம். 1 2 3 4 5, ஃபிஃப்த் லெட்டர். ஏலேருந்து எஃப் வந்து ஃபிஃப்த் லெட்டர். இப்போ எஃப்க்கு அப்புறம் கே எத்தனாவது லெட்டர்னு பார்க்கலாம். 1 2 3 4 5. எஃப்க்கு அப்புறம் கே ஃபிஃப்த் லெட்டர். அப்போ இங்கேருந்து இது ஃபிஃப்த் லெட்டர். அது மாதிரி இதுக்கும் இதுக்கும் சேம் டிஃப்ரென்ஸு. கேக்கு அப்புறம் பி பாருங்கள். 1 2 3 4 5, இதுவும் ஃபிஃப்த் லெட்டர் தான். இப்போ ஏக்கு அப்புறம் ஃபிஃப்த் லெட்டராக எஃப், எஃப்க்கு அப்புறம் ஃபிஃப்த் லெட்டர் கே, கேக்கு அப்புறம் ஃபிஃப்த் லெட்டர் பி. இப்போ இங்கே இசட்லேருந்து பார்க்கலாம். இசட்லேருந்து இங்கே ரிவர்ஸில் வருது. அப்போ இசட்லேருந்து யூ எத்தனாவது லெட்டர்னு பார்க்கலாம். 1 2 3 4 5, fifth letter U. யூலேருந்து P 1 2 3 4 5, fifth letter P. அடுத்து கே அதே மாதிரி ஃபிஃப்த் லெட்டர் கே. அப்போ என்ன பண்ணுது? அங்கிட்ட ஆட் 5 ஆகிட்டே இருக்குது, இங்கிட்ட -5 பண்ணிகிட்டே இருக்காங்க. 5 லெட்டர்ஸ் முன்னாடி இருக்கிற லெட்டராக எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படி தானே? இப்போ இந்த ரிலேஷன்ஷிப் புரிஞ்சதில்ல. அப்போ நம்மளுக்கு என்ன கொஷின் கேட்டிருக்காங்களோ அதுக்கும் சேம் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நம்ம ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமா? இப்போ பிலேருந்து ஜி எத்தனாவது லெட்டர்னு பாருங்க. B 1 2 3 4 5, fifth letter G. ஜிலேருந்து L எத்தனாவது லெட்டர்னு பாருங்க. 1 2 3 4 ஃபிஃப்த் லெட்டர் தான் எல். எல்லுக்கு அப்புறம் கியூ ஃபிஃப்த் லெட்டர். அப்போ என்ன பண்ணலாம்? நம்ம இதுக்கப்புறம் இங்கே என்ன லாஸ்ட் லெட்டர்லேருந்து பி வரைக்கும் முடிஞ்சிருக்கு, லாஸ்ட் லெட்டர்லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ என்ன லெட்டர்லேருந்து ஆரம்பிப்பாங்க நம்மளுக்கு? இங்கே ஆப்ஷனில் மேக்ஸிமம் ஒய் தான் வந்து ஆப்ஷனில் இருக்குது. அப்போ ஒய் லெட்டர்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஏன்னா இங்கே ஏ நெக்ஸ்ட் பி ஏ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இங்கே இஜெட், இஜெட்டுக்கு முன்னாடி ஒய், அந்த மாதிரி ஃபஸ்ட் லெட்டர் சூஸ் பண்ணிக்கிறோம். புரியுதா? இங்கே ஃபஸ்ட் லெட்டர் ஏ, ஓகேவா? இங்கே பி, இங்கே இஜெட். அப்போ இஜெட்டுக்கு முன்னாடி இருக்கிற லெட்டர் என்னது? இங்கிட்டிருந்து என்ன போகுது? ரைட் சைடில் போகுது, இங்கேருந்து லெஃப்ட் சைடில் வருது. அப்போ ஒய். அப்போ ஃபஸ்ட் லெட்டர் ஒய்ன்னு சூஸ் பண்ணிட்டோம். ஒய்லேருந்து ஃபிஃப்த் லெட்டர் என்னன்னு பார்க்கணும். ஒய்லேருந்து ஃபிஃப்த் லெட்டர் முன்னாடி 1 2 3 4 5. ஃபிஃப்த் லெட்டர் என்னது? டி. டிக்கு முன்னாடி ஃபிஃப்த் லெட்டர் எத்தனை? 1 2 3 4 5. ஓ. ஓலேருந்து 1 2 3 4 5 ஜே. ஓகேவா? அப்போ ஆன்சர் என்னது? ஒய்டி ஓஜே இருக்க ஆப்ஷனில், ஆப்ஷன் 3ல் இருக்குது. டிக் பண்ணிடுங்க. அவ்வளோதான். வாங்க தேர்ட் சம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஃபில்ம் அதுக்கு ரேஷியோவாக என்ன ஒரு வேர்ட் லெட்டர் கொடுத்துருக்காங்க, ஏடிஜிஹெச்னு. அடுத்து மில்க், மில்க்குக்கு ரேஷியோவாக என்ன லெட்டர் வரும் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. கீழே ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ ஃபிலிம்க்கும் இந்த லெட்டர்ஸ்க்கும் என்ன கனெக்ஷன் நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு எஃப் லெட்டர் வந்திருக்கு. எஃப்க்கும் ஏக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ்னு பார்க்கணும். எஃப்க்கு முன்னாடி ஃபிஃப்த் லெட்டர் ஏ. அப்போ ஐ, ஐக்கு முன்னாடி ஃபிஃப்த் லெட்டர் டி. பாருங்கள், 1 2 3 4 5. ஃபிஃப்த் லெட்டர் என்னது? டி. அது மாதிரி எல், இங்கே இருக்கிற நான் எல் நம்ம லெட்டர்ஸை சூஸ் பண்ணிக்கணும். அந்த லெட்டர்லேருந்து இந்த லெட்டர் எந்த இடத்துல இருக்குது, லொக்கேஷன் ஆகிருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். 1 2 3 4 fifth letter G. இப்போ ஃபோர்த் லெட்டர் பாருங்க, இங்கே எம். அப்போ எம் இருக்குது. எம்க்கு முன்னாடி ஃபிஃப்த் லெட்டர் என்னது? ஹெச். ஓகேவா? இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கே என்ன பண்ணலாம்? சேம் அதே ப்ரொசீஜர் தானே. நம்ம எம் இருக்குது, எம்க்கு முன்னாடி ஃபிஃப்த் லெட்டர் என்னன்னு பார்க்கணும். 1 2 3 4 5. எம்க்கு முன்னாடி ஃபிஃப்த் லெட்டர் ஹெச். அப்போ என்ன பண்ணலாம்? ஹெச். அடுத்து ஐக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு 5 லெட்டர். அப்போ என்ன பண்ணலாம்? -5, 5 அஞ்சா என்ன பண்ணியிருக்கிறாங்க? முன்னாடி இருக்குது. ஓகேவா? 5 லெட்டர்ஸ் 5 லெட்டர்ஸ்க்கு முன்னாடி இருக்கிற லெட்டரோட நம்மளாம் கம்பேர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஐ இருக்குது. ஐக்கு முன்னாடி 1 2 3 4 ஃபிஃப்த் லெட்டர் என்னது? டி. எல்லுக்கு முன்னாடி ஃபிஃப்த் லெட்டர் ஜி. கேக்கு முன்னாடி ஃபிஃப்த் லெட்டர் எஃப். ஓகேவா? இது ஆப்ஷன் இருக்கான்னு பாருங்கள். ஹெச்டி ஜிஎஃப் ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். இருக்குது. என்ன பண்ணிடுங்க? டிக் பண்ணிடுங்க. ஓகேவா? புரிஞ்சதா? இப்போ லெட்டர் அனாலஜி இந்த மாதிரி தான் வரும். ஒரு வேர்டு சம் லெட்டர்ஸோட என்ன மாதிரி கனெக்ட் ஆயிருக்கு இதை கண்டுபிடிச்சிட்டோம்னா போதும். சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு என்னென்னா ஏபிசியோட நம்பர்ஸ் இந்த மாதிரி நம்ம எழுதி வச்சுக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு யூஸாக இருக்கும். இதை யூஸ் பண்ணிவிட்டு இது ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி இன்னொரு சில சம் பார்க்கலாம். இப்போ ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் சம் பார்த்துடலாம். இப்போ ஃபோர்த் சம் பாருங்கள். ரீசன் அப்படின்னு கொடுத்து அதுக்கு சில லெட்டர்ஸோட கம்பேர் பண்ணியிருக்காங்க. அடுத்து திங்க்னு கொடுத்துருக்காங்க. அதை என்ன லெட்டரோட கம்பேர் பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இதோட டிஃபரன்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, இதோட ரிலேஷன்ஸ் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம பார்த்துக்கலாம். இங்கே ஃபஸ்ட் லெட்டர் ஆர்ன்னு இருக்குது, இங்கே எஸ்ன்னு இருக்குது. ஆருக்கும் எஸ்க்கு என்ன டிஃபரன்ஸ் பாருங்கள். நெக்ஸ்ட் லெட்டரே இ, இங்கே எஃப், இக்கு நெக்ஸ்ட் லெட்டரே இருக்குது. A B S T O P N O. அப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெட்டரை நம்மளுக்கு அங்கே திங்க் இது பண்ணியிருக்காங்க. அப்போ சேம் அதே மாடலில் நம்ம இங்கே திங்க் பண்ணோன்னா என்ன வரும்? டீக்கு நெக்ஸ்ட் லெட்டர் என்ன? டீக்கு நெக்ஸ்ட் லெட்டர் டிக்கு நெக்ஸ்ட் லெட்டர் you. ஓகேவா? ஹைச்சுக்கு ஐ, அதான் நெக்ஸ்ட் லெட்டர். ஐக்கு ஜே, என்க்கு ஓ, கே எல். ஓகேவா? ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள், இருக்குது. அப்போ ஆப்ஷனை டிக் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் அதை நம்ம புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். இப்போ fifth sum A Z B Y, first letter last letter, second letter லாஸ்ட்டுக்கு முதல் லெட்டர், அந்த மாதிரி கம்பேர் ஆயிருக்கு. அடுத்து C X, C third letter ரிவர்ஸில் third letter X, D fourth letter ரிவர்ஸில் ஃபோர்த் லெட்டர் டபிள்யூ, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ இ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படியும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்லேருந்து அதாவது right to left, left to right இந்த மாதிரியும் நம்ம அனலைஸ் பண்ணலாம். இல்லை இங்கேருந்து இந்த லெட்டரோட கனெக்ட் பாருங்கள். ஏக்கு அப்புறம் சி எத்தனாவது லெட்டர்? Second letter. இசட்டுக்கு அப்புறம் இசட்டுக்கு முன்னாடி எக்ஸ் எத்தனாவது லெட்டர்? அதே மாதிரி செகண்ட் லெட்டர். அப்போ என்ன ஆகுது? +2 -2. இங்கேருந்து இங்கே ஏ டு சி வந்து add 2 letters, G to X வந்து ரிவர்ஸ்லேருந்து டூ லெட்டர்ஸ் மைனஸ் பண்ணி எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி பார்த்தாலும் நம்மளுக்கு வரும். அப்போ ஈக்கு அப்புறம் நெக்ஸ்ட்டு செகண்ட் லெட்டர் என்ன வரும்னு பாருங்கள். ஈக்கு அப்புறம் ஜி, அப்போ இங்கே என்ன வரலாம்? ஜி. ஓகேவா? அது மாதிரி விக்கு முன்னாடி 2 லெட்டர்ஸ் என்னது? டி. அடுத்து எஃப், எஃப்க்கு அடுத்து 2 லெட்டர் ஹச்சு, நெக்ஸ்ட் you, யூக்கு முன்னாடி 2 லெட்டர் எஸ். ஓகேவா? நம்மளுக்கு இந்த சீரிஸ் மட்டும் ஆல்ஃபபெட் சீரிஸ் மட்டும் முன்னாடி இருந்ததுன்னா நம்மளால் ஈஸியாக அனலைஸ் பண்ண முடியும். இது ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள், இருக்குது, டிக் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஆன்சர். ஓகேவா? அல்ஃபபெட் அனாலஜியில் வந்து லெட்டர் அனாலஜி ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இன்னும் இது மாதிரி நிறைய சம்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். Thank you செல்லமே. Bye, see you in next video.